நல்ல வயிற்றில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது யோசிக்க மாட்டான், நல்லதை மட்டும்தான் யோசிப்பான். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு சின்ன video கிளிப்பு பார்த்துட்டு வந்துடலாம். பார்த்துட்டு வந்துட்டு உங்களோட தொடர்ந்து பேசுகிறேன். சரியா? வாங்க போகலாம். என்னமாக்கா பார்த்துட்டீங்களா? இது எதுக்காக ஒரு பதிவு அப்படின்னு சொன்னால், ஒரு கோவில், அந்த கோவிலில் ஒரு சாமியை வச்சுருக்காங்க, வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப சாதாரணமாக நம்ம பேசுறது. இவங்களுக்கு எப்படி பணம் வருது, வெளிநாட்டுல இருந்து கொட்டுதுப்பா, அதான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இது என் காது பட ஒரு அன்னதானத்தை சாப்பிட்டுக்கிட்டு பேசுகிறாங்க. அப்போ ஊருக்குள்ள அதானே பேச்சா இருக்கும். அறியாத ஜனம், மூடர்கள் கூட்டம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரியான விஷயம். எவ்வளோ தூரம் ஒரு மூடத்தனமா மடத்தனமா இருந்தா இந்த சிந்தனைகள் வரும் இல்லையா? அதை விட இன்னைக்கு நிலையில எல்லாரும் அப்படித்தான் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்து கணிப்பு எப்படி வரும், அதுவும் யோசிக்கிறேன். அப்புறம் ஒன்று யோசிக்கிறேன், பிறப்பு வளர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல இல்லையா? எல்லா தாயும் நல்லபடியாக தான் பெறுவாங்க. நம்ம பிள்ளை நல்ல அறிவோட, ஒழுக்கத்தோட, நல்ல சிந்தனைகளோட, நமக்கு வலிக்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு வலிக்குமேன்ற நல்ல எண்ணத்தோட தான் வளர்ப்பாங்க, பெத்துப்பாங்க. ஆனா அதோட கருமா அதோட பிறப்பும் வளர்ப்புலையும் அதுவே சேஞ்ச் பண்ணிக்கும் இல்லையா? அந்த மாதிரி சில ஜென்மங்கள் அந்த மாதிரி யோசிக்குது. தப்பா அவங்க மேல இல்லை, இந்த சமூகத்து மேலதான், அப்படி சிந்திக்க வச்ச அறிவை கொடுத்த சமூகத்து மேலதான். இருந்தாலும் ஒரு சிலருக்காக இந்த ஒரு இது. இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்து பணம் கொட்டுது. என்ன தங்கங்களா, எல்லாரும் வாயில விரல வச்சுட்டு இருப்பாங்களா கொட்டுறதுக்கு இல்லையா? வருது வரல அப்படிங்கிறக்கூடிய அந்த கணிப்பை எல்லாருக்கும் விளக்கம் சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ video காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோழி பண்ணையில அத்தனை சுத்தமும் பண்ணி அது எத்தனை முட்டை போடுது, அது எப்படி அடை வைக்கலாம், இந்த அன்னதானத்துக்கு எத்தனை கோழி இன்னைக்கு விற்பனை பண்ணலாம், அடுத்து இந்த பூஜைக்கு எப்படி விற்பனை பண்ணலாம். ஏன்னா இன்ன வரைக்கும் கோவிலுக்கு பூஜைக்குன்னு ஒருத்தர் ஒரு எண்ணெய் வாங்கி நெய் வாங்கி கொடுத்துருக்காங்களான்னு ஒருத்தரை கண்ணில் காமிங்களேன் பார்க்கலாம், கூட்டிட்டு வாங்களேன். ஏன் நான் ஒரு டின்னு நெய்யை வாங்கி கொடுத்துட்டேனப்பா, ஏன் நான் 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தேனப்பான்னு இல்லையே.
உழைப்புங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. கடவுள் என்னை உழைக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. என்னுடைய தாய் என்னை வழி நடத்துறாங்க. துளி அளவும் எந்த ஒரு நிலையிலையும் அடுத்தவர்களினுடைய உழைப்பவோ இல்லை அடுத்தவர்களினுடைய பணத்தவோ சுரண்டி இந்த ஆலயத்தை நடத்தணும்னோ என்ன வளர்த்துக்கணும்னோ துளி கூட எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. அம்மாவை இங்க பிரதிஷ்டை பண்ணும்போது நான் சொன்ன ஒரே வார்த்தை, இருந்தால் உனக்கு அபிஷேகம், இல்லைன்னா பச்சை தண்ணி தான். அதுக்கு ஒத்துக்கிட்டு என் தாய் உட்காந்தா, அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் நானும் அவகிட்ட உட்காந்தேன். அதே பச்சை தண்ணி தான் நானும் எடுத்துப்பேன். தனக்காக வாழ்ற கூட்டம், பேருக்காக புகழுக்காக வாழ்ற கூட்டம், ஆணவத்துக்காக வாழ்ற கூட்டம், மற்றவங்களுக்காக தன்னை நிரூபிச்சு மற்றவங்க முன்னாடி பெருமையா வாழ்ற கூட்டம் நிறைய இருக்கலாம். ஆனா இந்த இடமும் நானும் அப்படி கிடையாது அப்படிங்கிறத அன்புள்ளங்களுக்கு மட்டும் தெரியப்படுத்துறேன். வம்புள்ளங்களும் பார்த்து புரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவை கொடுக்குறேன். சரியா? எனக்கு கோழி பண்ணையிலிருந்து கண்டிப்பா எவ்வளவு வருமானம் வரும்னு ஒரு பண்ணை வச்சிருக்கவங்ககிட்ட கேட்டீங்கன்னா தெரியும். அது சாதாரணமா ஒரு கோழி விற்கிறது வேற, இது நாட்டு கோழிங்கிறதுனால எவ்வளவு வருமானம் வரும்னு யோசிச்சு பாருங்க. அதே வகையில ஒரு நாள் முழுக்க நான் உட்கார்ந்து வாக்கு சொன்னாலும் எனக்கு கிடைக்கக்கூடியது ஒரு டின்னு நெய்யோ இல்லை ஒரு டின்னு நல்லெண்ணெய்யோ வாங்கக்கூடியது. அதுவும் என்னுடைய உழைப்பிற்கு கிடைத்த வருமானம், ஏமாற்றுக்கு கிடைத்த வருமானம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய வாக்கு சரியா இருக்கணும். நான் சொல்லக்கூடியது அவர்களுடைய மனதில் இருப்பதை சொன்னா மட்டும்தான் அந்த ஒரு காணிக்கை கூட கிடைக்கும் இல்லையா? அதனால அதுவும் என்னுடைய உழைப்பு. இந்த உழைப்புனாலதான் இன்ன வரைக்கும் என்னுடைய வயித்தை வளர்த்துட்டு இருக்கேன். இந்த உழைப்புனாலதான் இன்ன வரைக்கும் என்னுடைய தாய்க்கு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு. மூடர்கள் யோசிச்சு பேசணும், எல்லா இடமும் போல இந்த இடத்த யோசிச்சு பேசக்கூடாது. சரியா? இது முழுக்க முழுக்க யாருடைய ஏமாற்றுத்தனத்திலையும் உருவான ஆலயம் கிடையாது. முழுக்க முழுக்க நல்லுள்ளங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணம் கொண்டவங்கனால மட்டும்தான் இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கோமே தவிர, என்னுடைய தாயே அவளே எழுப்பிக்கிட்டு இருந்த ஒரு ஆலயம், வேற எந்த ஒரு செயல்லையும் எழுப்பிக்கிட்ட ஆலயம் கிடையாது. அதுபோல ஒவ்வொரு முறையும் அன்னதானம் நடப்பதற்கும் எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய கடினமான உழைப்பு சும்மா கிடையாது. வந்து இருந்து பார்த்தவர்களுக்கு தெரியும் என்ன மாதிரி நடக்குதுன்னு. ஒரு கடன் வாங்கிட்டு கூட அந்த கடனுக்காக நாங்கள் உழைச்சு தான் அதை திருப்பி செலுத்திருக்கோமே தவிர வேற எதுவும் கிடையாது. அதனால இந்த நாக்குல நரம்பு இல்லாம பேசக்கூடியவர்களுக்கு என்னுடைய தாய் பதில் கொடுப்பாங்க. ஏன் அப்ப இந்த ஒரு பதிவுமா அப்படின்னா, இனிமேல் வரக்கூடிய ஏதாவது ஒரு நல்லுள்ளங்கள் கூட தெரிஞ்சுக்கணும். விரும்பி செய்யாத ஒரு ரூபாயை கூட ஏற்றுக்கொள்ள மனம் எனக்கு கிடையவே கிடையாது. விரும்பி செய்யக்கூடிய அந்த ஒரு ரூபாயையும் அவர்களுக்கு புண்ணியம் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுத்துறது மட்டும்தான் என்னுடைய வேலையை தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. இங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப கவனத்தோட செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதனால யாரும் இங்க வந்து கொட்ட மாட்டார்கள், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சரியா? மற்றபடி உழைப்புனா இப்போ நிறைய பொருட்கள் தயார் பண்ணுறோம். அதற்கு மூலதனம் போட்டு உடல் உழைப்பை செலுத்தி அத்தனை பொருட்களும் ரெடி பண்ணி இன்னைக்கு வெளிநாடு முதற்கொண்டு நம்ம பொருள் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆமாம், வெளிநாட்டுல இருந்து பணம் நிறைய கொட்டுது. என்னால் எண்ணவே முடியல, அவ்வளோ பணம். கண்டிப்பாக எப்படி தெரியுமா, நான் தயார் பண்ணக்கூடிய சித்தர்கள் முறையிலான பொருட்களை வாங்கி எனக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. எண்ணணும், தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து எண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆமாம், அவ்வளோ தரமான பொருட்கள். ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், பூஸ்டர் மிக்ஸாக இருக்கட்டும், வெயிட் லாஸ் பவுடராக இருக்கட்டும், மூட்டு வலி ஆயிலாக இருக்கட்டும், தரமான காஃபி பவுடராக இருக்கட்டும், உடம்புல எந்த இடத்துல சொறி சிரங்கு தேமல் வந்தால் ஓடி வாங்கப்பா, ஆயில் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் குங்குமம், யாக விபூதி, ரெட் கலர் குங்குமம், அப்புறம் பியூட்டி ஆயிலு, இது எல்லாமே அப்படியே பணமழையாக கொட்டிட்டு இருக்கு. சரியா? அப்புறம் முக்கியமாக குலதெய்வ பானைகள், கிட்டத்தட்ட 4 வகையான பானைகள் கிடைக்குது. அப்புறம் நம்மளோட கந்திஷ்டி இயந்திரம், இது எல்லாமே பணமாக கொட்டிட்டு இருக்கு. சரியா? இதில் தான் அன்னதானம் நடக்குது, ஆலயம் நடக்குது, ஆலயத்தில் பூஜை நடக்குது. என்னோட வயிறும் மனமும் நிறைகிறதுக்கும் இதுதான் காரணம். சரியா? இன்னைக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை உங்க எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல வயிற்றில் பிறந்தா நல்லவனே தாண்டா, கெட்டது யோசிக்க மாட்டான், நல்லதை மட்டும்தான் யோசிப்பான். அந்த வரிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னை பற்றி சிந்திச்சு, என்னை பற்றி யோசிச்சு கெட்ட கர்மாக்களை சேர்த்துக்காம நல்லதை மட்டும் சிந்திங்க, நல்லதை மட்டும் நினைங்க. முடிஞ்சா என்னோட சேர்ந்து தானத்துல பங்கெடுத்துக்குங்க, கர்மாக்கள் குறையும். சரியா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்க கூட பகிர்ந்துகிட்டதுல. நன்றி, வணக்கம்.